பெண்களுக்கு தன்னுடைய பிறப்புறுப்பில் ஒரு புண்ணு வந்தால், ஒரு அரிப்பு வந்தால் வீட்டுக்குள்ளே தவிர வெளியில் போய் சொரிய முடியுமா? என்ன ஆகும்? உடனே ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு அனுப்பி விட்ருவாங்க. இன்று முதல் இல்லை, அந்த காலத்துலேருந்தே சிரிப்பு, நக்கல், அதாவது அது தனக்கு வந்தால் தெரியும், அதாவது துன்பமும் சோதனையும். ஆனால் பெண்களுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கிறீங்களே, அது என்னமோ தெரியல, இறைவன் படைப்பில் ஒரு மிகப்பெரிய பெண்களுக்கு சித்திரவதை. அந்த அடிப்படையில் பெண்களுக்கு தன்னுடைய பிறப்புறுப்பில் அரிப்பு அல்லது புண்கள் வந்தால் அதுக்கான ஒரு தீர்வு சொல்கிறேன். ரெமெடி, அருமையான ரெமெடி. இதுவரை யாரும் சொன்னாங்களோ சொல்லலையே தெரியாது, நோட் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயம் அல்ல, சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி அதை லேசாக இளம் சூட்டில் வேக போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக போட்டு அதை வடித்து வடிகட்டி எடுத்துக்கிட்டு அதில் கழுவுங்க. அதாவது எந்த விதமான புண்ணாக இருந்தாலும் ஆற்றக்கூடிய ஆற்றல் இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்குது. சரியா? அதே நேரத்தில் இதை கொஞ்சோண்டு ஒரு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டீங்கன்னா இன்னமும் கூடுதல் பலன். நல்லா பாருங்கள், வெறும் வெங்காயத்தை தண்ணியில் வேக போட்டு, சுடு தண்ணியில் வேக போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக போட்டு அந்த சாறை இருத்து கழுவினால் புண் ஆறும். சரியா? இதோட கூடுதலாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கிட்டா புண் விரைவில் ஆறும். ஆனால் எந்தெந்த இடத்துல புண் இருக்கோ அந்த இடத்துல மஞ்சள் படும்போது சுரீர்னு எரியும். ஏன்னா கிருமிகள், அந்த கிருமிகளை கொல்றதுக்கு மஞ்சள் போராடும். அந்த வலியை நம்மளால் தாங்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. முடியலையா மஞ்சளை சேர்க்க வேண்டாம். அதனால தான் மஞ்சளை சேர்க்காம சொன்னேன். இல்லை வலியை நான் தாங்கிக்கிறேன், பக்கத்து அவமானத்தை விட வலி ஒன்றும் பெருசு இல்லை அப்படின்னு நினச்சா மஞ்சளை சேர்த்துக்கிறேங்க. இதை விட நம்பர் 1 அதோட உணவுப் பொருளை சாப்பிட்றதுக்கு, அதாவது இது இந்துப்பு. இந்த இந்துப்பை என்ன செய்கிறீங்க, ஒரு 100 கிராம் வாங்கி கொண்டாந்து வச்சுக்கிறீங்க. 100 கிராம் வாங்கினாலும் சரி, இல்லை 100 கிராமான காசு கூட சொல்லுவாங்க. ஒரு அரை கிலோவே 20 ரூபா தான் சொல்லுவாங்க, 20 அல்லது 25 ரூபா சொல்லுவாங்க. அதை வாங்கி கொண்டாந்து நச்சு பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அதில் என்ன செய்றீங்க, ஒரு 50 கிராம் அல்லது 100 கிராம் எடுத்துக்கிறீங்க. 100 கிராம் எடுத்துக்கிட்டு அதை நல்லா நைஸாக முணுக்கி அதை தனியாக வச்சுக்கிறீங்க. வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு சுடு தண்ணியில் வேக போடுங்க. சுடு தண்ணியில் வேக போட்டு, அல்லது நல்லா கவனம் பாருங்க, இன்னும் கூடுதல் பலன் கிடைக்க வெங்காயம் வேக போட்டியில்ல, அந்த வெங்காய தண்ணியை இதோட அதை கழுவுறது தனி பிரச்சனை. இந்த வெங்காய தண்ணியோட இந்த இந்துப்பை சேர்த்து வேக போட்டு வச்சுக்கிட்டு அதோட என்ன செய்கிறீங்க, மிதப்பு, அதாவது கடையில் வந்து ஆவின் வெண்ணெய், அந்த ஆவின் வெண்ணெயை உருக்கி நல்லா உருக்கி இதோடு சேர்த்து ஒரு தைல மாதிரி வச்சுக்கிட்டு அதை இந்த புண்கள் மேலே தடவினால் 100% கேட்கும். அரிப்பு எங்கே போகும்னே தெரியாது. இந்துப்பு இந்துப்பு இந்துப்பு. இது மற்றவங்களுக்கும் போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.